ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு சிக்கன்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஃப்ரை சிக்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ரை சிக்கன்னா நம்ம இன்றைக்கி KFC செய்ய போகிறோம். அந்த KFC வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். நீல வாக்கில் இந்த மாதிரி நீங்கள் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் வந்து இதே மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்குவோம். டேஸ்ட்டுக்கேற்ப உப்பு, டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், பிளாக் பெப்பர், கொஞ்சமாக லைம் ஜூஸ், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இதை நல்லா கொஞ்சம் நேரம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஊற வைக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற பெப்பரு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, உப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனில் நல்லா ஊறி வரும். அப்போ சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். சிக்கனுக்கு தேவையான பேட்டரை நம்ம வந்து ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இந்த பேட்டருக்கு தேவையான மைதாவை நம்ம எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதுலேயுமே வந்து நம்ம சால்ட்டு சேர்க்கணும். அதுலேயே நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த முட்டையோட இந்த மைதா எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாட்ரு சேர்த்துக்கோங்க. அதாவது வாட்ரு வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா மாவுலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ இது ஓரமாக வச்சுட்டு நம்ம ட்ரை மாவை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ வந்து ட்ரை மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்குமே நம்ம வந்து மைதா சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த டிப் பண்ணுறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மைதா எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த ஸ்பூனில் 5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதுக்குமே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்குவோம். நம்ம ஆல்ரெடி அந்த ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துருக்கோம். நம்ம வந்து இதுலேயுமே வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்கிறேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் பவுடரும் இல்லை, ஜிஞ்சர் பவுடரும் இல்லை. அந்த ரெண்டுமே வந்து சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நான் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ KFC போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கோம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிட்டே இருக்கணும். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த KFCக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வந்து ஊற வச்சாச்சு 10 நிமிஷம். இந்த சிக்கன் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்த மைதா முட்டையெல்லாம் வந்து நம்ம ஒரு லிக்விட் மாதிரி ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சோம் பார்த்திங்கன்னா, அதில் எடுத்துகிட்டு ட்ரை மாவில் நம்ம டிப் பண்ணிக்குவோம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒட்டி வர மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. அப்படியே மாவு கொஞ்சமாக உதிர்த்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் ரெடி ஆயிரும். இது அப்படியே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். அதே போலவே மறுபடியும் சிக்கன் எடுத்து இந்த மைதாலாம் நல்லா டிப் பண்ணிவிட்டு ட்ரை மாவுலையும் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 இதுலேயும் உப்பு சேர்க்குறோம், பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு, புகை வர அளவுக்கு இருக்குது. இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா சிக்கன் அப்படியே ஒன்று ஒன்றா இறக்கிடுவோம். இப்போ நம்ம KFC வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. இப்போ நான் மறுபடியுமே இதை போட்டு நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். இதை வந்து அப்படியே எடுத்துக்குவோம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அதே சிக்கனை மறுபடியும் வந்து ஆயிலில் போட்டு எடுத்துக்குவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் நல்லா நமக்கு சூப்பராக கிடைக்கும். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெந்து வரட்டும். இப்போ நம்மளுடைய KFC பார்த்திங்கன்னா அருமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக சிம்பிளாக செம்மையாக செஞ்சாச்சு. இப்போ வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் இதே போலவே உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடையில் அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம KFC வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம 2 டைம் போட்டு எடுத்தோம் பார்த்திங்களா, அதனால் நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக செம்மையாக வந்திருக்கு பார்த்திங்களா. இதே போலவே நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்படியே டொமேட்டோ சாஸில் நல்லா டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப கிறிஸ்பியாக, உங்களுக்கு சத்தம் வந்துச்சான்னு தெரியல, ஆனால் கிறிஸ்பியாக சூப்பராக ஜூஸியாக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.